பகுதி பதினாலு. இலக்கு நிர்ணயித்தல், கோல் செட்டிங். நீங்கள் கார் ஓட்டி கொண்டு போகிறீர்கள். அது தேசிய நெடுஞ்சாலை. வேகமாக ஓட்ட முடியும். நிதானமாக பாட்டு கேட்டுக்கொண்டு மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறீர்கள். பின்னால் ஹார்ன் சத்தம் கேட்கிறது. ரியர்வியூ கண்ணாடி வழியாக பார்க்கிறீர்கள். ஒரு பெரிய விலைக்கார் உங்களை முந்த முயற்சிப்பது தெரிகிறது. எதிரில் பார்க்கிறீர்கள். அங்கு அவ்வளவு இடமில்லை. சற்று பொறு என்பது போல ஜன்னலுக்கு வெளியே கை நீட்டி பின்னால் வரும் காருக்கு ஜாடை செய்கிறீர்கள். ஆனால் அதை ஓட்டும் இளைஞர் கேட்பதாக இல்லை. முந்த முயல்கிறார். அவர் செய்வது உங்களுக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் உங்கள் காரின் வேகத்தை எழுபதிலிருந்து எண்பதுக்கு உயர்த்துகிறீர்கள். அவரும் உயர்த்தியிருப்பார் போல. இப்போது அவர் வண்டியும் உங்கள் வண்டியும் ஒன்றுக்கு ஒன்று இணையாக வேகமாக போகின்றன. நீங்கள் சாலையின் இடப்பக்கம் இருக்கிறீர்கள். வேகத்தை நூறுக்கு ஏற்றுகிறீர்கள். உங்களை பக்கவாட்டில் பார்த்து கேலியாக சிரித்தபடி அந்த இளைஞன் நூத்தி பத்துக்கு ஏற்றி முன்னேறுகிறார். நீங்கள் ஐந்தாவது கியருக்கு வேகமாக மாறி நூத்தி இருபதை தொடுகிறீர்கள். அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டுமா? அதை விடுங்கள், அதுவா முக்கியம்? அதைவிட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அதற்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் காரை ஓட்டுவது யார்? நீங்களா அல்லது அந்த இளைஞனா? இதுதான் மேட்டர். நிதானமாக எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இயற்கையை ரசித்தபடி பாதுகாப்பாக கார் ஓட்டி கொண்டிருந்த நீங்கள் இப்போது ஆபத்தான முறையில் நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் கடும் கோபத்துடன் ஓட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். காரணம் யாரோ எவரோ. வாழ்க்கையும் சிலர் இப்படித்தான் ஓட்டுகிறார்கள். தங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன வேண்டும், தனக்கு எது முக்கியம் என்பதெல்லாம் தெரியாமல் அடுத்தவர்களை பார்த்து பொறாமையில் போட்டியில் ஏதேதோ செய்கிறார்கள். சிலர் மாட்டியும் கொள்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை எனும் வண்டியை பிறர் ஓட்டுமாறு செய்துவிட வேண்டாம். தவிர யாரோ ஓட்ட அதில் நாம் வெறும் பிரயாணி போலவும் இருக்க வேண்டாம். நாமே ஓட்ட வேண்டும். நீண்ட பயணம், சுகமான பயணம், நாமே செலுத்தும் வண்டி. Long drive, pleasant drive and self drive. குற்றம் காண்பதை விடுத்து தேவையை நினைப்பது.
வருங்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் மனது அதற்கு ஏற்பாடு செய்யும். அமையும் என்று நம்பினால் அது அமைந்தே விடும். பிறர் மீது குற்றம் காண்பது, பழி சொல்வது ஆகியவற்றை விட்டுவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்கிறதற்கு மாறினால் வெற்றி நிச்சயம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கோல் செட்டிங் செய்ய வேண்டும். கோல் செட்டிங். எம்பிஏ படிப்பிற்கு உலக அளவில் புகழ்பெற்ற அமெரிக்காவில் அமைந்திருக்கும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம். அங்கு எம்பிஏ படிப்பில் சேர்ந்திருந்த மாணவ மாணவியரிடம் ஒரு எளிமையான கேள்வி கேட்டு பதில் பெற்றார்கள். அந்த கேள்வி, நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு என்ன என்று முடிவு செய்து அதை எழுதி வைத்திருக்கிறீர்களா? அந்த இலக்கை அடைய செயல் திட்டம் உருவாக்கி அதையும் எழுதி வைத்திருக்கிறீர்களா? மொத்தம் மூன்று வகையான பதில்கள் வந்திருக்கின்றன. இல்லை, இலக்கு உண்டு ஆனால் அதை எழுதவில்லை, இலக்கும் திட்டமும் முடிவு செய்தாகிவிட்டது, அவற்றை எழுதியும் வைத்திருக்கிறேன். நூற்றுக்கு எண்பத்தி நான்கு பேர் சொன்னது இல்லை. உண்டு ஆனால் அது எழுத்து வடிவத்தில் இல்லை என்றவர்கள் பதிமூணு சதவிகிதம். இலக்கும் திட்டமும் இரண்டையுமே யோசித்து முடிவு செய்தாகிவிட்டது, எழுதி வைத்திருக்கிறேன் என்றவர்கள் மூன்று சதவிகிதம். இந்த கேள்வி பதில் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. பத்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதே நபர்களை தேடி கண்டுபிடித்து அது சமயம் அவர்களது வருமானம் என்ன என்று விசா விசாரித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள் அவர்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இலக்கும் அதை அடையும் திட்டமும் பற்றி யோசிக்காமலே இருந்த எண்பத்தி நாலு சதவிகித மாணவர்களை ஓர் அடையாளத்திற்காக ஏ என்று வைத்துக்கொள்வோம். யோசித்து ஆனால் எழுதாமல் இருந்த பதிமூணு சதவிகித மாணவர்களை பி என்றும் இலக்கையும் திட்டத்தையும் எழுத்து வடிவில் வைத்திருந்தவர்களை சி என்று வைத்துக்கொள்வோம். மொத்த பேரின் வருமானங்களையும் ஏ, பி மற்றும் சி என்று வகை வாரியாக கூட்டி பார்த்ததில் ஏ குழுவில் இருந்த மொத்த பேரின் வருமானத்தை விட பி குழுவில் இருந்தவர்களின் வருமானம் இரு மடங்காக இருந்திருக்கிறது. இத்தனைக்கும் ஏ குழுவில் எண்பத்தி நாலு சதவீதம் பேர், பி குழுவில் பதிமூன்று தான். அதைவிட ஆச்சரியம், இந்த அ மற்றும் ஆ குழுவில் இருந்த தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நபர்களின் மொத்த வருமானத்தை காட்டிலும் இ குழுவில் இருந்த வெறும் மூன்று சதவீத நபர்களின் மொத்த வருமானம் கூடுதலாக இருந்தது.
இதுதான் இலக்கு ஏற்படுத்தி கொண்டு செயல்படுபவர்களுக்கும் அப்படி இல்லாதவர்களும் இடையே உள்ள வேறுபாடு. இரண்டு கார்கள் கிளம்புகின்றன. ஒன்றில் எங்கே போக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டவர்கள், மற்றொன்றில் காரில் ஏறிய பின்பும் அது பற்றி யோசிக்காதவர்கள். எந்த வண்டி வேகமாக போகும் என்று சொல்லவும் வேண்டுமா? இலக்கு நிர்ணயிப்பதற்கு முன்பாக முடிவு செய்து கொள்ள வேண்டியவை. தகவல் சேகரிப்பு. உங்களுக்கு என்ன வேண்டும்? நேர்மறையான முறையில் சொல்ல வேண்டும். உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக இருக்க வேண்டும். பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, உணர்வதற்கு அது எப்படி இருக்கும்? அதன் சிறு சிறு பகுதிகள் என்ன? அது உங்களுக்கு என்ன தரும்? அது கிடைத்து விட்டது, அதை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்பதற்கான அடையாளம் என்ன? எப்போது, எந்த இடத்தில், யாருடன் இருக்கையில் அது கிடைக்க வேண்டும்? அதை அடைந்துவிட்டால் அது எப்படி உங்களுடைய அல்லது மற்றவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும்? ஏன் நீங்கள் அதை ஏற்கனவே அடையவில்லை? உங்களிடம் இப்போது இருக்கும் என்ன வளங்கள் அதை அடைய உதவியாக இருக்கும்? மேலும் தேவைப்படும் வளங்கள் என்ன? அதை எப்படி அடையப் போகிறீர்கள்? அதை நோக்கி நீங்கள் செய்யப்போகும் முதல் வேலை என்ன? குறிப்பான காரியம். அதை அடைய ஒன்றுக்கும் மேலான வழிகள் இருக்கின்றனவா? இந்த இலக்கை அடையாவிட்டால் என்ன நேரும்? இந்த இலக்கை அடையாவிட்டால் எது நேராது? குறிப்பு: இலக்குகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை திட்டமிடுவோம் வெற்றி பெறுவோம் புத்தகத்தில் விரிவாக எழுதியிருக்கிறேன். இயன்றால் அதையும் பாருங்கள். இலக்கு நிர்ணயித்தல் முதல் கட்டம். தனியாக அமர்ந்து இருபது முதல் முப்பது நிமிடங்கள் வரை எடுத்துக்கொண்டு உங்கள் எல்லா கனவுகளையும் எழுதுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட மனிதராக ஆக விரும்புகிறீர்கள்? நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? நீங்கள் எவற்றை அடைய அல்லது பெற விரும்புகிறீர்கள்? உங்கள் புத்திசாலித்தனம், இது சாத்தியமா, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், சொல்வார்கள் என்றெல்லாம் யோசிக்காமல் மனதுக்கு தோன்றியவற்றை எல்லாம் தொடர்ந்து இடைவிடாமல் இருபது முதல் முப்பது நிமிடங்களுக்கு எழுதுங்கள்.
இரண்டாம் கட்டம். நீங்கள் எழுதியவற்றை படித்து பார்த்து அதில் கீழ்கண்ட வாழ்க்கை பகுதிகள் மற்றி பற்றிய விருப்பங்கள் ஏதேனும் இருக்கிறதா இல்லையா என்று பாருங்கள். சமுதாயம், தனி விருப்பங்கள், ஆன்மீகம், உடல் நலம், மனநலம், நிதி, செல்வம், உறவுகள். ஏதாயிலும் விடுபட்டிருந்தால் அது சார்ந்தும் உங்கள் விருப்பம் குறித்து எழுதுங்கள். மூன்றாம் கட்டம். மேலே உள்ள தலைப்புகளில் நான்கை தேர்வு செய்து அதில் ஒன்றை இந்த ஆண்டு செய்ய எடுத்துக்கொள்ளுங்கள். நான்காம் கட்டம். நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் சப்மொனாலிட்டிஸ் அனைத்தையும் பயன்படுத்தி தேர்வு செய்த இலக்கை விரும்புமாறு செய்யுங்கள். ஐந்தாம் கட்டம். அந்த படத்திற்கு நேர இலக்கு முடிவு செய்யுங்கள்.